வணக்கம், welcome to Lanka Tamil. உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிற நான் அஃப்ரிதா. உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் காதல் என்ற வார்த்தைக்கு ஒரு ரசிகர் கூட்டமே இருக்கு. அது மட்டும் இல்லாம காதலுக்காக உயிர் கொடுக்கிற பசங்களும் இருக்காங்க, பொண்ணுங்களும் இருக்காங்க. அப்படி உங்கள எத்தனை பேர் உண்மையா லவ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி பலருக்கு மத்தியில பேசப்படக்கூடிய காதல் கதைகளில் ஒன்றுதான் லைலா மஜ்னூன் காதல் கதை. பேரழகியான லைலா, அவளை காதலிச்சு கவிதை எழுதின ஒரு இளைஞன். இவங்க இரண்டு பேருக்கும் நடுவுல பிரச்சனையா வந்தது என்ன, அதுக்கு பின்னால இவங்க சேர்ந்தாங்களா இல்லையா, அதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இது 7ஆம் நூற்றாண்டுல உண்மையாகவே நடந்த ஒரு கதை தான். வீடியோக்குள்ளார போறதுக்கு முன்னாடி புது வியூவர்ஸ் இப்பதான் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதை சொல்றேன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வாங்க டாபிக் உள்ள போகலாம். இது வாசனை திரவியங்களும் பேரிச்சை பழங்களுக்கும் பேர் போன அழகான அரபு நாடு. அங்கதான் தொடருது இந்த அழகான காதல் கதை. அந்த நாட்டுல ஒரு செல்வந்தர் இருந்தாரு. அவருக்கு ஒரு அழகான மகளும் இருந்தாங்க. அவங்களோட பேருதான் லைலா அல் ஆமிரா. லைலா அல் ஆமிரா அப்படின்னு சொல்லாம நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா லைலா அப்படின்னு சொல்லுவோம். லைலாவோட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எந்தவித குறையும் இல்லாம ஒரு இளவரசியாக இருந்தா எப்படி வாழ்வாங்களோ அப்படியான ஒரு வாழ்க்கையை தான் லைலா வாழ்ந்து வந்தாங்க. ஆனா படிப்பும் வாழ்க்கைக்கும் முக்கியம் இல்லையா? இதை புரிந்து கொண்ட லைலாவோட அப்பா இவங்களை பாடசாலைக்கு அனுப்பி வச்சாரு. முக்காடிட்ட தலை, மூக்கு வரைக்கும் ஒரு துணி மறைவு, இப்படி ஒரு நல்ல முறையில தான் பாடசாலைக்கு போவாங்க லைலா. அவளோட கண்ணும் நெற்றியும் மட்டும்தான் வெளியே தெரியும். அவளோட கண்கள் பேசிய வார்த்தை யாருக்கும் புரிஞ்சதோ இல்லையோ, லைலா கூடவே படிச்ச ஒரு மாணவனுக்கு லைலாவின் கண்கள் பேசிய அழகான வார்த்தைகள் புரிஞ்சது. அவனோட பெயர் கேசபன் அல் முலவ்வா. இந்த பெயரையும் நான் கேசபன் அப்படின்னு மட்டும் சொல்றேன். அரபு நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க காதலுக்கு தடை அப்படின்லாம் சொல்ல முடியாது. பட் காதல் என்ற பேர்ல பெண்களை தொந்தரவு செஞ்சு அது அரசாங்கத்தின் காதுக்கு வந்தா பெரிய தண்டனை கிடைக்கும். அதனால தனக்குள்ள வந்த காதலை லைலா கிட்ட சொல்லாமலேயே தனக்குள்ள வச்சுட்டு இருந்தான் கேசபன். அதற்கு மாறாக நிறைய கவிதைகளையும் எழுத ஆரம்பிச்சான். பல இடத்திலும் அந்த கவிதையை கிறுக்க ஆரம்பிச்சான். அந்த கவிதைகள் எல்லாத்திலையும் தான் லைலா மேல எந்த அளவுக்கு காதலும் மரியாதையும் வச்சு இருந்தான் என்றது வெளிவந்தது.
பாக்குறாங்க கிட்ட எல்லாம் லைலாவை பத்தி பேசிக்கிட்டு இருந்ததால எல்லாரும் செல்லமாவன மஜ்னு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க அவனோட நண்பர்களும் தெருவாட்களும். மஜ்னூன் அப்படின்னா பைத்தியம் அப்படின்னு அர்த்தம். தன்னுடைய தோழிகள் மூலமாக கேசவன் தன்னை பத்தி கவிதை எழுதுறத லைலாவுக்கு தெரிய வந்தது. சில கவிதைகளை அவளும் படிச்சு பார்க்கிறாள். தன்னை இந்த அளவிற்கு காதலிக்கிற கேசவனின் மீது அவளுக்கும் காதல் வந்தது. திடீரென ஒரு நாள் தன்னுடைய காதலை அவளும் கேசவன் கிட்ட வெளிப்படுத்தினாள். இவ்வளவு நாளா தான் மட்டும் நினைச்சிட்டு இருந்த காதல் இப்ப முழுமையடைந்துட்டு இல்லையா? கேசவனுக்கு ஏற்பட்ட சந்தோஷத்தை சொல்லித்தான் தெரியணும்னு இல்லை. தலையும் புரியாம காலும் புரியாம சந்தோஷத்துல திகைத்து போறான் கேசவன். நிறைய கவிதைகளை எழுத ஆரம்பிச்சான் கேசவன். ஆரம்பத்துல மஜ்னு அப்படின்னு தெருவாட்கள் வச்ச பேரு இப்ப அந்த ஊரு முழுக்க பரவ ஆரம்பிக்குது. ஒரு நாள் லைலா தன்னை பொன் கேட்டு வரும்படி கேசவன் கிட்ட சொன்னாள். அரபு நாட்டு வழக்கப்படி ஒருவரை பெண் கேட்டு போகணும்னா நிறைய பரிசு பொருட்களோட அவங்க அப்பாவை போய் பார்க்கணும். இதையெல்லாம் பார்த்து அந்த பெண்ணோட அப்பா, இவன் நம்ம பொண்ணை பொறுப்பா பார்த்துப்பான், சந்தோஷமா பார்ப்பான் என்று அவனை புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு பொன் கொடுப்பாரு. ஆனா கேசவன் சைட்ல பார்த்தோம்னா லைலா மேல வச்சிருந்த காதலும் கவிதைகளையும் தவிர எதுவுமே இல்லை. இருந்தாலும் தன் பெற்றோர்கிட்ட இருந்து தன்னால முடிஞ்ச நகையையும் பணத்தையும் இன்னும் சில பொருட்களையும் எடுத்துக்கொண்டு லைலாவின் அப்பா கிட்ட பெண் கேட்டு போனான் கேசவன். ஆனால் செல்வந்தரான லைலாவின் அப்பாவிற்கு இதெல்லாம் ஒரு வார செலவும் இல்லை என்ற இழிவோடு பார்த்த லைலாவின் அப்பாவை பார்த்து, பொருள் மட்டும்தான் வாழ்க்கையா, எனக்கிட்ட அன்பு இருக்கு, நான் லைலாவை நல்லா பார்த்துப்பேன் என்று சொன்னான் கேசவன். இதையெல்லாம் கேட்ட அவரு, இதையெல்லாம் கேட்க நல்லாகத்தான் இருக்கும், கல்யாணத்துக்கு பிறகு வாழ்றதற்கு பொருளாதாரம் என்ற ஒன்று வேணும் தானே, அதையும் நானே தந்துடுறேன். ஆனா ஊருக்குள்ள பைத்தியம் என்று ஒரு பட்டம் வாங்கி வச்சிருக்க, அதை முதல் மாத்து என்று சொன்னாரு லைலாவோட அப்பா. இதை கேட்ட கேசவன் மிகுந்த மன வருத்தத்தோடு, நிச்சயமாக நான் ஏதாச்சும் வேலையோட திரும்புவேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பினான். காதலே கெதி அப்படின்னு இருந்த கேசவன் எந்தவித தொழிலையும் கத்துக்க நினைக்காத நிலையில் என்னதான் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அவனது காதல் தந்த கவிதைகள் தான் அவனுக்கு கை கொடுத்தது. அந்த காலத்துல கவிஞர்களுக்கென்று தனி மரியாதையே இருந்தது. தன் நாட்டை பத்தியோ அரசனை பத்தியோ பாடல்கள் பாடினா நிறைய பரிசுகளும் அங்கீகாரமும் வழங்கப்பட்டது. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட கேசவன் பல முயற்சிகளுக்கு பின்னாடி அரசர் முன்னாடி பாட ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அரசர் முன்னாடி இவன் வந்த உடனேயே அரசவையே ஒரு எதிர்பார்ப்போட பார்த்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா மஜ்னு ஒரு பைத்தியம் அப்படின்னு பேர் வாங்கின ஒரு பையன் என்னதான் பெருசா பாட போறான் அப்படின்னு ஆர்வம் அவங்களுக்கு.
அரசவை முழுக்க ஒரு மௌனம் நிலவியது. கேசவன் பாட ஆரம்பிக்கிறான். நம்ம ஆளை பத்தி தான் எல்லோருக்குமே தெரியுமே, யாரை பத்தி பாடுவார்னு. வேற யாரு, லைலாவை பத்தி தான் பாடுறான் கேசவன். இதை கேட்ட அரசுக்கு செம்ம கோபம். இவ்வளவு பெரிய அரசபையில எல்லோருக்கும் முன்னாடி என் நாட்டை பத்தியோ என்னை பத்தியோ பாடாம யாரோ ஒரு பெண்ணை பத்தி பாடுறாய் அப்படின்னு அங்க இருந்த எல்லாருமே அவன் மேல கோவப்பட்டாங்க. உண்மையிலேயே இவன் பைத்தியம்தான் போல என்று கிண்டல் அடிச்சாங்க. அவமானத்தோட வந்த கேசவன் மறுபடியும் வாய்ப்பை தேட ஆரம்பிச்சான். விளையாட்டா கூப்பிடப்பட்ட பைத்தியம் அப்படிங்கிற பேரு இப்ப எல்லோரும் அவனை மஜ்னு அப்படின்னு மட்டும் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் கேள்விப்பட்ட லைலாவோட அப்பா இனி அவனை பார்க்கவே கூட பேசவே கூட அப்படின்னு கட்டுப்பாடு போட்டாரு. ஆனா லைலாவோ மஜ்னு நினைப்பாகவே தன்னோட அறையில முடங்கி கிடந்தாள். இன்னமும் அவன் தன்னை பெண் கேட்டு வருவான் அப்படிங்கிற நம்பிக்கை அவளுக்கு இருந்தது. ராத்திரி பகலா அவனுக்காக காத்துட்டு இருந்த லைலாவுக்கு ஒரு நாள் காலையில பெரிய ஆரவாரத்தோட நிறைய பொருட்களோட நிறைய பேர் வீட்டுக்கு வந்தாங்க. அது மஜ்னுவா இருக்குமோ என்று ஏக்கத்தோட கீழே வந்து பார்த்த லைலாவுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. அது கேசவன் இல்லை, அந்த ஊர்லேயே பெரிய வியாபாரியான அல் காஃபி லைலாவை பெண் கேட்டு வந்திருந்தான். அல் காஃபிய திருமணம் செஞ்சுக்கிட்டா தன் மகள் சந்தோஷமா இருப்பா அப்படின்னு நினைச்ச லைலாவோட அப்பா திருமண வேலையை தொடங்கினார். எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் அப்படின்னு லைலாக்கு அறிவுரையும் சொன்னாரு அப்பா. தன் பக்கம் எந்த விதமான நியாயமும் இல்லாததால தன் அப்பாவோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டாள் லைலா. பெரிசா அந்த திருமணமும் நடந்தது. திருமணத்துக்கு பிறகு லைலா அல் காஃபி கூட ஈராக்குக்கு புறப்பட்டாள். இந்த பக்கம் தன் காதலியான லைலாவுக்கு திருமணம் ஆனது தெரிய வந்த கேசவன் மனம் உடைஞ்சி போனான். இன்னும் அதிகமான கவிதைகளை எழுத ஆரம்பிச்சான். அந்த ஊர்ல இருக்கிற பாறைகள், சுவர்கள் எல்லாத்திலையும் கிறுக்க ஆரம்பிச்சான். ஒரு சில நாட்களுக்கு பிறகு அந்த ஊரை விட்டு தூரமா இருக்கிற ஒரு பாலைவனத்துக்கே போயிட்டான். அவனது நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் வந்து எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தும் அவன் வரவே இல்லை. இதைத் தொடர்ந்து நெருங்கிய உறவினர்கள் அடிக்கடி அங்க போய் அவனுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. ஆனா அதையும் அவன் சாப்பிட மாட்டான். சில நேரங்கள்ல பாதி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பல நேரங்களில் சாப்பாடு காஞ்ச நிலையில் தான் இருக்குமாம். கேசவனை தேடி பார்த்தா அந்த பாலைவனத்துல உட்கார்ந்துகிட்டே ஏதாச்சும் கிறுக்கிக்கிட்டே இருப்பான்.
யாருமில்லாத சுட்டரிக்கும் வெயில்ல அவனால மட்டும் எப்படி உட்கார முடியுதுன்னு யாருக்குமே புரியல. இப்பதான் அவன் ஒரு உண்மையான மஜ்னுனா ஆனான், அதாவது பைத்தியமா ஆனான். அந்த பக்கம் தன்னோட கணவன் வீட்டுக்கு போன லைலாவுக்கு எவ்வளவோ முயற்சி செஞ்சும் அவளோட மனசை அவளால மாத்திக்க முடியல. மனசு முழுக்க கேசவனின் நினைப்பு இருக்கும்போது கணவனோட சேர்ந்து வாழ முடியல, மனசாட்சி உறுத்துச்சு. இந்த மனவேதனையில சாப்பிடாம தூங்காம உடல் மெலிந்து கண்களின் விழி தாண்டது. அந்த காலத்துல எல்லாம் நிறைய கொள்ளை நோய்கள் வரும். அந்த மாதிரியான ஒரு நோயால பாதிக்கப்பட்ட லைலா தன்னை சரியா பார்த்துக்காம சிகிச்சைக்கும் ஒத்துக்காம கூனி குறுகி இறந்து போனாள். லைலாவோட உடலை தன் ஊருக்கு கொண்டு வந்து அடக்கம் செய்தாங்க. லைலாவோட மரணத்தை எப்படியாவது கேசவனுக்கு தெரியப்படுத்திடணும் அப்படின்னு நினைச்ச அவங்களோட நண்பர்கள் மறுபடியும் அந்த பாலைவனத்துக்கே போய் தேடி பார்த்தாங்க. என்னதான் இவங்க தேடி பார்த்தாலும் எங்கேயும் கேசவன் கிடைக்கல. சாப்பிடாம இறந்து போனானா இல்ல பாலைவன மணல்ல புதைந்து போனானா என்ற கேள்வியோட வீடு திரும்பினாங்க. லைலா இறந்து சரியா ஒரு வருஷத்துக்கு பிறகு அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்க கல்லறைக்கு போனாங்க. லைலாவின் கல்லறைக்கு பக்கத்திலேயே இறந்து காஞ்சி போன ஒரு உடல் கிடந்தது. அது மஜ்னுதான் அப்படிங்கிறது நமக்கு சொல்லித்தான் தெரியணுமா என்ன? அந்த உடலுக்கு பக்கத்திலேயே ஒரு பாறையும் அந்த பாறையில சில எழுத்துக்களும். இதை கேள்விப்பட்ட கேசவனின் நண்பர்கள் வேகமாக அந்த இடத்துக்கு ஓடி வந்தாங்க. வந்து பார்க்கும்போது அந்த பாறையில இருந்தது ஒரு கவிதை அப்படின்னு தெரிஞ்சது. அந்த கவிதையில என்ன எழுதி இருந்துச்சு தெரியுமா? நான் இந்த சுவர்களை அணைத்து கொள்வேன், இந்த சுவர்களுக்கு இடைவிடாது முத்தமிடுவேன், இதையும் தாண்டி இவற்றுக்குள் இன்னும் எத்தனை சுவர்கள் இருந்தாலும் அவற்றுக்கும் முத்தமிடுவேன். அதற்காக நான் இந்த சுவற்றை காதலிக்கிறேன் என்று என்னை பழிக்காதீர்கள். நான் சுவற்றை காதலிக்கவில்லை, இந்த சுவற்றுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் என் இதயத்தை தான் காதலிக்கிறேன். இந்த கவிதையிலே இதயம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது லைலாவைத்தான். பல கவிதைகள்லையும் அப்படித்தான் குறிப்பிட்டிருக்காராம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் அஃப்ரிதா. பாய் பாய்.